எம்ஜிஆரை திட்டினாலும் பாடல் வரிகளை மாற்றி கொடுத்த கண்ணதாசன். செம ஹிட் பாட்டு. இது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆருக்கு நண்பராக இருந்து பின்னாளில் எதிரியாக மாறியவர் தான் கவிஞர் கண்ணதாசன். எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்க துவங்கிய காலத்தில்தான் கண்ணதாசனும் கதாசிரியராகவும் பாடலாசிரியராகவும் வளர்ந்து வந்தார். எம்ஜிஆரின் சில படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் முதல் முதலாக தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்திலும் கதை வசனத்தில் கவிஞர் கண்ணதாசனின் பங்கும் இருந்தது. அதன்பின் எம்ஜிஆரின் பல படங்களுக்கு பாடல்களை எழுதினார். குறிப்பாக எம்ஜிஆருக்கு பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை கண்ணதாசன் எழுதினார். இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்தனர். ஆனால் அரசியல் காரணமாக இருவரும் பிரிந்தனர். அதாவது எம்ஜிஆர் திமுகவை ஆதரித்தார். கவிஞர் கண்ணதாசனோ காமராஜர் மீது இருந்த அன்பினால் காங்கிரஸை ஆதரித்தார். அரசியல் மேடைகளில் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக் கொண்டனர். எம்ஜிஆர் மென்மையாகவே பேசினார். ஆனால் கண்ணதாசன் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்தார். அதோடு அவர் நடத்தி வந்த பத்திரிகையிலும் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்து கட்டுரைகளை எழுதி வந்தார். இது எம்ஜிஆருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் கண்ணதாசன் தமிழ் மீது இருந்த மதிப்பு காரணமாக அவர் எதிர்வினை ஆற்றவில்லை. அதே நேரம் தனது படங்களுக்கு கண்ணதாசன் பாடல் எழுத வேண்டாம் என நினைத்த எம்ஜிஆர் வாலியை எழுத வைத்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் படங்களுக்கு தொடர்ந்து வாலியே பாடல் எழுதி வந்தார். ஆனாலும் அரிதாக எம்ஜிஆருக்கு கண்ணதாசன் பாடல் எழுதும் சூழ்நிலையும் வந்தது. எம்ஜிஆர் நடிப்பில் 1970ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் மாட்டுக்காரவேலன். இந்த படத்தில் ஒரு பாடல் எம்ஜிஆருக்கு டி.எம். சவுந்தரராஜனும் லக்ஷ்மிக்கு எல்.ஆர். ஈஸ்வரியும் ஜெயலலிதாவுக்கு பி. சுசீலாவும் பாடினார்கள். இந்த படத்தில் மாட்டுக்காரனாகவும் வக்கீலாகவும் என இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் நடித்திருப்பார். எனவே இருவருக்கும் பொருந்துவது போல பாடல் வரிகளை எழுதியிருந்தார் கண்ணதாசன். அதுதான் பூ வைத்து பூவைக்கு பூக்கள் சொந்தமா என்கிற இனிமையான பாடல். இதில் நாயகியை பார்த்து வக்கீல் எம்ஜிஆர் பாடும்போது பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழகு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு என வரும். அதற்கு பதில் சொல்வது போல நாயகி பாடும்போது போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், நான் போதும் என சொல்லும் வரை நீதி சொல்லுங்கள் என எழுதியிருந்தார் கண்ணதாசன். நாயகி பாடும் வரிகளில் எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லை. எனவே அந்த வரிகளை மாற்ற சொன்னார் எம்ஜிஆர். எனவே அந்த வரிகளை கொஞ்சம் மாற்றி போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனதை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என எழுதி கொடுத்தார் கண்ணதாசன். அரசியல் ரீதியாக எம்ஜிஆரை கண்ணதாசன் விமர்சித்தாலும் பாடல் வரிகளில் அவர் என்ன கேட்டாரோ அதை செய்து கொடுத்தார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காதல், சோகம், தத்துவம், விரக்தி, அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கு ஏற்ற பாடல்களை கேட்டாலும் கொஞ்ச நேரத்தில் எழுதி கொடுக்குற திறன் கொண்டவர். 1950-60களில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கும் இவர் நிறைய ஹிட் பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.